I am very happy. Start music.
అర్థమైందా రాజా?
என்ன லுக்கு போடுறா.
ரெடியா மாமே?
Peace, bro.
ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல?
ஆரம்பிக்கலாங்களா?
நடிகர் விஜய் நடிச்சு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போற ஜனநாயகன் திரைப்படத்தோட ட்ரெய்லர் இதுவரைக்கும் 75 மில்லியன் வியூஸ கடந்து சாதனை படைச்சிருக்கு. ஜனவரி 9ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆக போற நிலையில அந்த படத்தோட ட்ரெய்லரை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. தமிழ், தெலுங்கு மற்றும் ஹிந்தி ஆகிய 3 மொழிகள்ல இந்த ட்ரெய்லர் நேற்று ரிலீஸ் ஆச்சு. இந்த ட்ரெய்லர்ல நடிகர் விஜயோட அரசியல் வருகை குறிச்ச மறைமுகமான வசனங்கள் இடம்பெற்றிருந்ததால அவரது ரசிகர்கள் உற்சாகம் அடைஞ்சிருக்காங்க. இந்த படத்தோட ட்ரெய்லர் யூடியூப் மற்றும் இன்ஸ்டாகிராம்ல 75 மில்லியன் வியூஸ கடந்துள்ளதா படக்குழு தெரிவிச்சிருக்காங்க.
சம்பவம் பண்றவனு கேள்விப்பட்டிருப்ப, அதுல ரெக்கார்டு வைக்கிறவனு கேள்விப்பட்டிருக்கியா?
அத்தனை பேரை போட்டு அடிச்சியே, நீ சூப்பர்மேனா?
நான் சாதா மேன் தான் பேபி. ஆனால் செய்கிற சம்பவம்லாம் சூப்பராக இருக்கும்னு சொல்லுவாங்க.
இயக்குனர் ராஜேஷோட சேர்ந்து நடிகர் ஜீவா நடிக்கும் ஜாலியா இருந்த ஒருத்தன் திரைப்படத்தோட ப்ரோமோ வெளியிடப்பட்டிருக்கு. இந்த படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்காரு. நடிகர் ஜீவாவோட 46வது படமான ஜாலியா இருந்த ஒருத்தன் திரைப்படத்தோட ப்ரோமோ நேற்று ரிலீஸ் ஆச்சு. இது ரசிகர்களை வெகுவாக கவர்ந்திருக்கு. இயக்குனர் ராஜேஷ் நடிகர் ஜீவா கூட்டணியில உருவான சிவா மனசுல சக்தி திரைப்படம் மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. இந்த படத்திற்கு பிறகு தற்போது ஜாலியா இருந்த ஒருத்தன் திரைப்படத்துல இந்த கூட்டணி மீண்டும் கைகோர்த்திருக்கு.
சார்.
சரி, டைட்டில் என்ன ப்ரோ?
அதான் சொன்னாரே டைட்டில்,
ஜாலியா இருந்த ஒருத்தன்.
ஜாலியா இருந்த ஒருத்தன். அப்போ உங்க ஸ்டைல்ல ஷார்ட் ஃபார்ம்ல எப்படி வரும்?
அதான் சார், ஜாலியா இருந்த ஒருத்தன். JIO.
JIOG.
Bro bro bro, அதை சொல்லிடாதீங்க, அப்புறம் காப்பி ரைட்ஸ் ப்ராப்ளம் வந்துடும். உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை.
சார், நம்ம ஃபேமிலியில C for gate gown சொல்லி வளர்த்தாங்க.
ஆமா.
அவர் ஃபேமிலியில C for copyright தான் சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க.
மக்கள் எதுக்காகவும் சுயமரியாதையை மட்டும் இழந்துவிடக்கூடாது அப்படின்னு பராசக்தி திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவில நடிகர் ரவிமோகன் பேசியிருக்காரு. சுதா கோங்ரா இயக்கத்துல சிவகார்த்திகேயன் நடிப்புல உருவாகி இருக்கிற பராசக்தி திரைப்படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இதுல ரவிமோகன், அதர்வா, ஸ்ரீலீலா உள்ளிட்ட பல நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. ஜி.வி. பிரகாஷ் இந்த படத்திற்கு இசையமைச்சிருக்காரு.
மொழி போராட்டங்களோட பின்னணியில இந்த படத்தோட கதைக்களம் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த படத்தோட இசை வெளியீட்டு விழாவில கலந்து கொண்டு பேசிய நடிகர் ரவிமோகன், பராசக்தி திரைப்படம் சுயமரியாதையை காப்பாற்றும் படம் அப்படின்னு கூறியிருக்காரு. எல்லாத்துக்கும் ஒரு சகோதரனாக தான் கேட்டுக்கொள்றது என்ன அப்படின்னா, எக்காரணத்தை கொண்டும் யாரும் சுயமரியாதையை மட்டும் இழந்து விடக்கூடாது அப்படின்னு ரவிமோகன் பேசியிருக்காரு.
8ஆம் கிளாஸ் படிச்ச என்ன படிக்காத தற்கூரி ஆக்கிட்டாங்க. அப்போ
அதான் மூத்த பேரா இருக்கான்ல, இந்திய திணிக்கிற மத்திய சர்க்காருக்கு அடிமை வேலை பார்த்து நல்லா சம்பாதிக்கிறானே.
இந்த வீட்டு குலசாமிடாவே.
లేచింది మహిళా లోకం.
எனக்கு ஹிந்தி சொல்லிக் கொடு.
இப்படி அழுக்கு மூட்டையா வந்தா மண்டையில எப்படி ஏறும்? சுத்த பத்தமா வா. ஓயா பொறுக்கி.
நான்லாம் போக மாட்டேன். யார பொறுக்கின்ற?
கறி பொறுக்கி.
அண்ணா பெரியார் கிட்ட விருது வாங்கின நீ இந்த புள்ள கிட்ட அடி வாங்கி இந்திய கத்துக்கிட்டு பொழப்பு நடத்தணுமாடா? போடா.
நீ சொல்லு.
ஓ ஓ ஏக் மூர்க்க.
எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர் கருணாநிதி போன்றவர்களோட மரியாதைக்கு பாத்திரமானவர் மறைந்த AVM Saravanan அப்படின்னு நடிகர் ரஜினிகாந்த் பேசியிருக்காரு. திரைப்பட தயாரிப்பாளர் மறைந்த AVM சரவணனோட படத்திறப்பு விழாவில கலந்து கொண்டு பேசிய நடிகர் ரஜினிகாந்த், எந்த நடிகருக்கு எந்த வகையில் படம் தயாரிக்க வேண்டும் என்று திட்டமிடுறதுல மிகச்சிறந்து விளங்கியவர் AVM Saravanan அப்படின்னு சொல்லியிருக்காரு. மகாபாரதத்துல கண்ணன் ரதத்துல அமர்ந்து கொண்டே போரில் ஜெயிச்சது போல AVM சரவணனும் அலுவலகத்தில் அமர்ந்து கொண்டே படங்களை வெற்றி பெற வைப்பதுல மிக திறமையானவர் அப்படின்னு ரஜினிகாந்த் குறிப்பிட்டிருக்காரு. திரைப்படங்களையும் தாண்டி தனிப்பட்ட முறையில AVM Saravanan தனக்கு பல வகையில் உதவி செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத நடிகர் ரஜினிகாந்த் நன்றியோட நினைவு கூர்ந்திருக்காரு. நடிகர் அஜித்தோட ஃபேன்ஸ உற்சாகப்படுத்துற விதத்துல மங்காத்தா திரைப்படத்தோட ரீ ரிலீஸ் செய்தி அறிவிக்கப்பட்டிருக்கு. 2011ஆம் ஆண்டு அஜித், த்ரிஷா, அர்ஜுன் நடிப்புல வெளியான மங்காத்தா திரைப்படம் ஒரு மாபெரும் ஹிட் ஆச்சு. ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றதால மங்காத்தா திரைப்படம் ஜனவரி 23ஆம் தேதி ரீ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே நடிகர் அஜித்தோட அட்டகாசம் திரைப்படம் அண்மையில் ரீ ரிலீஸ் ஆச்சு. அதே போல ஜனவரியில மங்காத்தா திரைப்படமும் பிப்ரவரியில அமர்க்களம் திரைப்படமும் ரீ ரிலீஸ் செய்யப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இது அவரோட ரசிகர்களை உற்சாகத்துல ஆழ்த்தியிருக்கு.
நன்றி, வணக்கம்.